இதுல இருந்து செ- செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒருத்தன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறான்டா கிட்டத்தட்ட.
மூணு பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா. நான்
நிற்க வேண்டாம், இந்த இடத்தை விட்டு நகர்ந்து அங்கால போங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அவர்களை வந்து இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் இரண்டாவது தரம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார். ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதுகாப்புகள் எல்லாமே பலப்படுத்தப்படுகின்றது. ஜனாதிபதி வந்திருக்கிறார் என்ற நிலையில தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய தினம் இங்கே என்ன இடம்பெறுகிறது? யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாரத்துக்கு இருக்கிறார். இன்றைய தினம் இங்கே நடக்கக்கூடிய அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து அவர் வந்து இங்கே கலந்து கொள்றதுக்காக வேண்டி இங்கே வாரார். ஜனாதிபதியாக வெற்றி பெற்றதன் பின்னர் பார்த்தீங்கன்னா இது யாழ்ப்பாணத்துக்கு அவர் வந்திருக்கக்கூடியது இரண்டாவது தடவை. அதோட இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வல்வெட்டித்துறையில் வந்து ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, மக்கள் சந்திப்பு இருக்குது. அதை தாண்டி எழுதுமட்டுவாழில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சந்திப்பு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சந்திப்பை இன்றைய தினம் இங்கே நடத்துறதுக்காக வேண்டி தான் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். அவர்கள் தற்பொழுது உள்ளுக்குள்ளே போயிட்டார். அதாவது வந்து அந்த மீட்டிங்கில் அந்த கூட்டத்தை கலந்து கொள்றதுக்கு உள்ளுக்கு போயிட்டார். அதே சமயம் இங்கால பார்த்தீங்கன்னா அந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் தங்களுடைய அந்த கவன ஈர்ப்பு ஆராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல நடத்துறதுக்கு இருக்கிறார்கள்.
උසාවි නියෝගය කඩ කිරීමක් කරන්නේ.
இந்த இடத்துல போலீசார் அவர்கள் வந்திருக்கிறார். இவர்கள் இந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்தை செய்யறதுக்கு ஆரம்பிச்ச வேளையில பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
උසාවියෙන් ඔයගලන්ට අවසර දුන්නේ මෙන්න මේ සෙට් එකෙන් එහා ඉඳන් කරන්න කියලා. මෙහෙ කරොත් උසාවි නියෝගය කඩ කරා වෙනවා. එහෙම වුණොත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை வழங்கினது அந்த செட்டுக்கு அங்கால இருந்து செய்ய சொல்லி, இதுல இருந்து செ- செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்றாரு.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ. නීතිය කිව්වා.
இந்த இடத்துல வந்து போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் செட்டுக்கு அங்கால தான் இவர்களுடைய இந்த போராட்டத்தை வந்து நடத்துமாறும், அதனை தாண்டி இங்கால வந்தால் கைது செய்யப்படுவார்கள். ஏன்னா நீதிமன்றத்தில் அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டதுக்கு அமைவாக இந்த இடத்துல வந்து போராட்டம் செய்ய முடியாது. அந்த சந்தி அதில் முன்னால் இருக்கக்கூடிய அந்த சந்தியில தான் பார்த்தீங்கன்னா அவர்களை இந்த போராட்டத்தை செய்வதை செய்யட்டாம் என்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு போயினோம்.
அதான் அந்த ரோட்ல போட்டிருக்கல, அதுக்கு வழி இல்லை. அடுத்தது
එහෙමයි උසාවියෙන් කිව්වේ. මම නෙමෙයි.
நீ- நீதிபதியால உங்களுக்கு ஒருத்தனை உங்களுக்கு சொன்னோம்.
அப்படின்னா அவர் இங்க வந்துட்டு போயிடுவாரு.
அக்கா கடிதம் ஏதும் கொடுக்குறேன்னா அஞ்சு பேரை ரெடி ஆகிட்டான். அவனை கடிதம் ஏதும் கொடுக்குறேன்னா அஞ்சு பேரை ரெடி ஆகிட்டான்.
ஆ
நான் போல சொல்கிறேன்.
இப்போ அஞ்சு பேரா? முதல் ரெண்டு பேர்.
இந்த இடத்துல நிற்க வேண்டாம், இந்த இடத்த விட்டு நகர்ந்து அங்கால போங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அவர்களை வந்து இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். அவர் மீறி செயற்பட்டால் கைது செய்யப்படுவார்கள் என்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு.
அந்த கடிதம் இருக்கா ரெண்டு பேரும் ஐயோட வரையலாம்.
Okay sir, thank you.
சரிதானே?
நான் அரேஞ்ச் பண்ணுறேன். Thank you.
அது அது எனக்கு பண்ணி தாரேன்.
Okay sir, thank you.
Okay okay. ஆ அது அது வந்து ஆ சரி, ஐயாவோட கதை.
දාන්න පුළුවන් දැන් ගිහින්. ඔයගොල්ලන්ට මෙතනින් එහාට තමයි උසාවියේ මහේස්ත්‍රාත් කිව්වේ.
உங்களுக்கு இங்க வந்து பிரச்சனை வந்தா வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு
மதிக்கிறோமா?
இல்ல இல்ல அதை சொல்றேன். இதை வந்து ஆர்ப்பாட்டம் சொன்னா அந்த எல்லைக்கு அங்கால இருந்து செய்தாங்கன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு தான் நேற்று கோர்ட்ஸில் சொன்னதாங்க.
මොකද කියන්නේ?
நான் சார் டிஎம்ஏக்கு தான் வாங்குவேன் உசாவை தானியக்கு சொன்னேன்.
ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගෙනියලා දාන්න උසාවියට. ඒකයි.
அல்லாட்டிக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை கொண்டிருக்கும்.
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග ක්‍රියාත්මක. ඔයාට කිව්වනේ පැහැදිලිව ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறது தான் உங்களுக்கு சொல்லிடு.
ආ ටක් ගාලා අතනින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්.
ரோட் பிளாக்கு அங்கால இருந்து.
යන්න. හරි. ඕකේ. වෙන්නේ.
ஓ, நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம்
මේ යන්න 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 මෙතන කරන්නේ අතන කරන්නේ.
மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கக்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டையும் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணினாங்களா, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டுருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதுண்ட அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூட விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும்னு சொல்லியிருக்கு. அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதைக்கு இங்கே பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்களை பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரங்க கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போவும் வீதி ரூல்ஸை ம மதித்து தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் சண்டி பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ நான் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூணு பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்கள். ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கு எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை ஜூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா? அப்ப
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
Okay
okay SP.
போராட்டக்காரர்களில் இருவரை பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அழைத்து செல்கிறார்கள், அழைத்து செல்ல போகிறார்கள் அவர்களுடைய அந்த கடிதத்துடன். அதோடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டெங்கு அந்த சம்பந்தமாகவும் அந்த ஜனாதிபதியிட்ட முறையிடுவதற்காக அந்த வந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலும் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக போலீசார் வந்து மேலதிகமாக கொண்டு வரப்படுகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டெங்கு நான் டெங்கு கண்ட்ரோல் யாழ் மாவட்ட தலைவர். என்னென்னு சொன்னால், நாங்கள் கடந்த பதினா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபா வெட்டி வினோம். எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாரதில்லை. தனியாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான். கடந்த கொ கொரோனாக்குள்ளேயும் வேலை செய்த நாங்கள் காலையில் ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இன்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது, பின்னேரம் அதுக்கு வேறு ஒன்று வந்தால் அதுக்கு பக்கத்தில் வந்தால் அவுட்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்கிறாங்க. அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒருத்தன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறாண்டா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்கிறாண்டா ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் செய் செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராஜித சேனாரத்ன அமைச்சர் சுகாதார அமைச்சராக இருக்க தான் இந்த பெர்மனன்ட் தந்தது. ஒரு வருஷத்தில் எங்களுக்கு பெர்மனன்ட் தரேன்னு சொல்லி த தந்ததால் நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்க நாங்கள் தருவோம் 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 சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது. எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியாக இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில் நிற்கிறோம். உண்மையிலே எங்களோட குடு குடும்ப வறுமை இன்றைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி. இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்தில் நான் இருக்கிறோம். இந்த இந்த இது இது வந்து பெர்மனன்ட் தரணும், கட்டாயமாக கட்டாயமாக தரணும். என்னென்னு சொன்னால் கொரோனா வந்த காலத்தில் எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது. அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட ப இருபத்தி ஆறு நாள் வீட்டில் இருந்தேன். எங்களை அதுக்கு கூட சம்பளம் போட்டு தரையில்லை, மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டு தரையில்லை. தனிமைப்படுத்தி இருந்தது. அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்படுற எந்த வித உதவியும் இல்லை. சமுத்தி ஜி ஜிஎஸ் ஆஃபீஸால் கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டால் வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐ ஐடென்டி இருக்குது. எங்களுக்கு இந்த இந்த டிஷர்ட் மட்டும் தருவினோம். மூணு மாதத்துக்கு வரும், நாலு மாதத்துக்கு ஒருக்கா வரும். இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தை தொடர்ந்து வேலை செய்கிறபடியாக நாங்கள் இங்கே இங்கே நம்பி வந்த எங்களோட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கிறார். உண்மையாக நாங்கள் எங்களோட மக்கள் சேர்ந்து எல்லாரும் தான் போட்டோம். ஆனால் யார் போட்டால் எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் போட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆனால் இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் இந்த மகஜரை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரியான கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்று பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுல உள்ளே போய் இப்போ தான் வெளியில் வந்துக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களை வெளியில் விட்டுட்டோம், உங்களோட பேர் பதிவில் இல்லையான்னு சொல்லி இப்போ நேற்று பதிஞ்சிருக்கணும்னு. ஓ அது பதிவு இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க போகிறதுக்கு உண்மையாக ஒரு ப ஒரு பாதுகாப்பு இது தேவை தான். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதால் இப்போ போலீஸ் இதில் வந்து சொல்லிச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரை உள்ளே வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கறதுக்கு அலோட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லினோம். இதுக்கு முதல் கடந்த போன கிழமை ஆளுநராக இருக்கிற இப்போ யாழ் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மதிப்புக்குரிய வேதநாயகம் சார்ட்டையும் சந்திச்சு நாங்கள். அப்போ அவர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறோம். அவர் எங்களுக்கு ஒரு முடிவு தாரேன்னு சொல்லியிருக்கிறார். சுகாதார அமைச்சுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறோம். இந்த யாழ் மாவட்டத்துக்காரர் இப்படி வேலை செய்து கொண்டுக்கிறோன்னு சரியாக கஷ்டத்தில் இருக்கணும்னு போகணும் தரேன்னு தயவுசெய்து உண்மையாக இங்கே வந்த இந்த மீடியாக்காரர் எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம் மே மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தரணுமென்ற ஒரு கொள்கையில் இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன நாங்கள் ஐம்பத்தி அஞ்சு பேருக்கிட்ட இங்கே வேலை செய்கிறோம். ஐம்பத்தஞ்சு பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை. காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரபிக் பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, அப்படி ஒரு பிரச்சனை என்றபடியாக ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறோம். நான் தலைவர், இவர் இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறோம். என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை. என்ன சொன்னால் தச்சு தயவு செய்து இந்த இது கொடுக்குறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த பேமெண்ட் கிடைக்கும் கொண்டு வேண்டி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.